கடவுள் தட்சிணாமூர்த்தியை நம்ம ஆலமர் கடவுள், தென்முக கடவுள் இப்படியெல்லாம் நம்ம சிறப்பித்து சொல்லுவோம். இவருடைய வலது கையில் ஒரு முத்திரை இருக்கும். அந்த முத்திரையோட பேர் என்னென்னா சின்முத்திரை. இந்த சின்முத்திரை எப்படி இருக்கும்னா, ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் முனை சேர்ந்துன்னு இருக்கும், மீதி மூன்று விரல்களும் நீட்டிகிட்டு இருக்கும். இதனோட தத்துவம் என்னன்னா, கட்டை விரல் கடவுள், சுட்டு விரல் உயிர், மீதி நீட்டிட்டு இருக்கிற மூன்று விரல்கள் உயிரை பிடித்துள்ள மலங்கள், மூன்று மலங்கள். நடுவிரல் ஆணவம், மோதிர விரல் கண்மம், சுண்டு விரல் மாயை. இந்த உயிர்களை சுற்றி இருக்கிற மூன்று மலங்களாகிய ஆணவம், கண்மம், மாயை, இந்த மூன்றும் அந்த உயிரை விட்டு எப்போ போகுதோ அப்போ தான் அந்த உயிரால் இறைவனை அடைய முடியும். அதை உணர்த்துறது தான் இந்த சின்முத்திரை தத்துவம். நீங்கள் சின்முத்திரையை பிடிக்கும்போது பூரணமான மன அமைதியை பெற முடியும்.